கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையா? இதை மட்டும் செய்து பாருங்கள். கடன் என்பதே பெரும்பாலானவருக்கும் இருக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. கடன் இல்லாதவர்கள் என்றால் வெகு சிலரை மட்டுமே நம்மால் சொல்ல முடியும். சிலருக்கு சிறிய அளவில் கடன் இருக்கும். சிலர் பெரிய அளவில் கடன் வாங்கிவிட்டு கடனை திருப்பி அடைக்க முடியாமல் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாமலும் படாதபாடு பட்டு கொண்டிருப்பார்கள். சிலர் கடன் வாங்கிவிட்டு பிரச்சனையில் சிக்கிக்கொள்வார்கள். இன்னும் சிலரோ கடன் கொடுத்துவிட்டு அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாமல் கஷ்டப்படுவார்கள். இதனால் ஏதோ ஒரு வகையில் அனைவரும் கடனால் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. கடன் பிரச்சனை எதனால் ஏற்படுகிறது தெரியுமா? ஆசை. ஆமாம், இந்த ஆசை ஒன்றுதான் நம்மை கடனில் சிக்க வைத்து ஆட்டி படைக்கிறது. அடிப்படை தேவைகளுக்கும் கடன் வாங்கலாம். ஆனால் ஆடம்பரமான வாழ்க்கைக்கு பலரும் கடன் அதிகம் வாங்குகின்றனர். இந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு சில எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே அதிலிருந்து நாம் விடுபட முடியும். என்ன பரிகாரம் செய்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் தெரியுமா? ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நமது காணொளிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக், கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கடன் அடைய வேண்டும் என்றால் பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையும் வளர்ச்சியும் ஏற்பட வேண்டும். உங்களின் பொருளாதார நிலை உயர்ந்து கடன்கள் அடைபட வேண்டும். இந்த எளிய வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். மிக கடுமையான கடன் பிரச்சனையில் சிக்கியிருந்தால் ஸ்ரீ நரசிம்மர் வழிபாடு மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்கும். வாரம் ஒரு முறை சனிக்கிழமை என்று அருகில் உள்ள நரசிம்மர் கோவிலுக்கு சென்று 9 நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நரசிம்மரை 9 முறை சுற்றி வரம் வர வேண்டும். பிறகு நரசிம்மருக்குரிய அற்புதமான சக்திகள் நிறைந்த காயத்ரி மந்திரம் ஸ்லோகத்தை 9 முறை கூறி வர வேண்டும். இதை போல 9 வாரங்களுக்கு தொடர்ந்து தவறாமல் சென்று வழிபட வேண்டும். இந்த நரசிம்மர் காயத்ரி மந்திரம் கடைசியில் சொல்கின்றேன்.
பொதுவாக கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கர்மாக்களும் ஒரு காரணமாகவே இருக்கிறது. இதனால் வழிபாட்டுடன் கர்மாக்கள் குறைவதற்கான சில விஷயங்களை நாம் செய்து வந்தால் கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியும். மாற்றுத்திறனாளிகள், நோயால் பாதிக்கப்பட்டோர் ஆகியோருக்கு உணவு தானம், வேண்டிய உதவிகள், மருத்துவ உதவிகள் ஆகியவற்றை செய்யலாம். பசுமாட்டிற்கு தேவையான மாட்டு தீவனம், வாழைப்பழம் போன்றவற்றை கொடுப்பது செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் கடன் பிரச்சனைகளில் இருந்து படிப்படியாக விடுபட்டு சந்தோஷமாக இருக்கலாம். சரி, அது என்ன காயத்ரி மந்திரம்? அதிக சக்தி கொண்ட ஸ்ரீ நரசிம்மர் காயத்ரி மந்திரம். இதை கவனமுடன் கேளுங்கள், பக்தியுடன் நம்பிக்கையுடன் சொல்லுங்கள்.
ஓம் வஜ்ரநாகாய வித்மஹே தீக்ஷ்ணதந்திரதாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத்.
இந்த மந்திரத்தை பக்தியுடன் நம்பிக்கையுடன் உச்சரித்து வந்தால் எத்தனை ரூபாய் கடன் இருந்தாலும் படிப்படியாக வருவாய் பெருகி கடன்கள் தீரும். எதிர்பாராத இடத்தில் இருந்தெல்லாம் உதவி கிடைத்து கடன்கள் தீரும். ரொம்ப நாட்களாக வராமல் இருந்த தடைப்பட்ட பணம் நம் கைக்கு வந்து சேரும். கடன் கொடுத்தவரே மனம் மாறி கருணை காட்டும் நிலை வரும். கடனால் உண்டான வழக்கு வம்புகள் சுபமாக மாறும். எனவே மனம் ஒன்றி மிகுந்த நம்பிக்கையுடன் ஜெபித்து ஸ்ரீ நரசிம்மரை வணங்கி வாருங்கள். ஜெய் நரசிம்மா. கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.